இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான நபர்களுக்கு சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இந்த சரும பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது பேசிக்காக இந்த அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதுலேயும் முக்கியமாக இந்த அர்டிகேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. அர்டிகேரியா எப்படி நம்ம சரி செய்யலாம், எதனால் இது ஏற்படுது, உணவு முறை மூலமே இதை எப்படி நம்ம சரி செய்யலாம், இந்த தோல் பிரச்சனை வர்றதுக்கு இது தாங்க முக்கிய காரணம் அப்படின்னா பர்டிகுலராக நான் சொல்கிற இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம், இந்த மாதிரி உணவு முறைகளாலும் அரிப்பு ஏற்படலாம். நல்லா கவனித்து பார்த்தோம்னா கரப்பான் பதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் ஒரு லிஸ்டே சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த உணவுகளை சாப்பிட்டால் நமக்கு அரிப்பு ஏற்படும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அரிப்பு பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யலாம்? ஸோ இம்யூனோகுளோபின் டெஸ்ட் எடுத்து நம்ம பார்க்கணும். IgE, IgA R IgG, இது மூணுமே வந்து மெயினாக நம்ம டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நம்ம உடலில் எப்பப்பெல்லாம் அரிப்பு ஏற்படுதுன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதற்கான உணவு முறைகள் என்னென்ன, நமக்கு எதெல்லாம் ஃபஸ்ட்டு அலர்ஜி உண்டாக்குதோ அந்த உணவுகளை நம்ம வந்து தவிர்க்கிறது நலம். அதற்கு அடுத்ததாக என்ன உணவுகள்ங்க நம்ம எடுக்கலாம்? ஸோ உணவு முறையில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, வணக்கம், நான் doctor Nithya, Siddha physician, Adambakkam, Chennai. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான நபர்களுக்கு சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இந்த சரும பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது பேசிக்காக இந்த அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதுலேயும் முக்கியமாக இந்த அர்டிகேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. அர்டிகேரியா எப்படி நம்ம சரி செய்யலாம், எதனால் இது ஏற்படுது, உணவு முறை மூலமே இதை எப்படி நம்ம சரி செய்யலாம், இந்த தோல் பிரச்சனை வர்றதுக்கு இது தாங்க முக்கிய காரணம் அப்படின்னா பர்டிகுலராக நான் சொல்கிற இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவோம். என்ன அலர்ஜி நமக்கு இருக்க போகுது அப்படின்னு நம்ம யோசிப்போம். அலர்ஜி அப்படின்னு சொன்னால் ஃபுட், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு மூலியமாகவும் அலர்ஜி ஏற்படலாம். சிலருக்கு பர்டிகுலராக இந்த ஃபுட்டு வந்து செட்டே ஆகலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கேபேஜாக இருக்கட்டும், இல்லை காலிஃப்ளவர் இருக்கட்டும், ஒரு சிலர் வந்து கத்திரிக்காய். அதுக்கப்புறம் அடுத்ததாக நான்வெஜ்ஜில் சீ ஃபுட்ஸ். சீ ஃபுட்ஸில் முக்கியமாக ப்ரான்ஸ். இந்த இறால் சாப்பிட்ற அன்றைக்கி மட்டும் எனக்கு ரொம்ப அரிப்பு இருக்குங்க, மட்டன் சாப்பிட்ற அன்றைக்கி மட்டும் ரொம்ப அரிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உணவு முறைகளாலும் அரிப்பு ஏற்படலாம். நல்லா கவனித்து பார்த்தோம்னா கரப்பான் பதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் ஒரு லிஸ்டே சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த உணவுகளை சாப்பிட்டால் நமக்கு அரிப்பு ஏற்படும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது கேழ்வரகு, ராகி, இந்த கேழ்வரகு சாப்பிடும்பொழுது அரிப்பு ஏற்படுது, ஸ்கின்ல வந்து நமக்கு அலர்ஜி ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தோம்னா கோதுமை, ஸோ குளூட்டன் அலர்ஜியும் நிறைய பேருக்கு இருக்கும். எப்படி பால் மற்றும் பால் பொருட்கள் சாப்பிட்டால் எனக்கு வந்து கைகளில் கால்கள்லாம் அரிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி மில்க் ப்ராடக்ட் சாப்பிட்டாலும் நமக்கு வந்து அலர்ஜி ஏற்படுது. கம்பு, சோளம், இந்த மாதிரி திணை, மில்லட்ஸ், ஸோ இதெல்லாம் சாப்பிடும்பொழுதும் நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படுது. இந்த மாதிரி ஃபுட் அலர்ஜியை நம்ம எப்படி சரி செய்யலாம்? ஸோ உணவு முறைகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சிலருக்கு நமக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துது. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் வந்து பெட் அனிமல்ஸ் வச்சுருப்போம். ஸோ இதிலேருந்து வரக்கூடிய பிரச்சனைகளும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதனுடைய ரோமங்கள், அந்த ஸ்பர் வந்து நம்ம மேலே படும்பொழுதோ இல்லை அதோட எச்சில் நம்ம மேலே படும்பொழுதோ கண்டிப்பாக ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படும். இம்யூனிட்டி நமக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் ஓகேங்க, இல்லை நமக்கு இம்யூனிட்டி ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த அரிப்பு பிரச்சனை, ஸ்கின் ட்ரைனஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில வகையான மலர்களில் இருந்து வரக்கூடிய அந்த போலன்ஸ், மகரந்த தூள்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, காற்றில் பட்டு நம்ம மேலே வந்து படும்பொழுதோ இல்லை மரங்களில் இல்லை செடி தாவரங்களில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு, அந்த ஸ்பர்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சில வகையான தாவரங்களில் மேலே வந்து நமக்கு சின்ன சின்னதாக ரோமங்கள் மாதிரி இருக்கும். ஸோ அது நம்ம மேலே பட்டாலும் அரிப்பு, தடிப்புகள் இது எல்லாமே ஏற்படுது. அடுத்தது முக்கியமாக ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன். இது வந்து நிறைய பேருக்கு இன்றைக்கி இருக்குன்னு சொல்லலாம். ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ நம்ம உடலில் அதிகமாகும் பொழுது கண்டிப்பாக நமக்கு என்ன ஆகுதுன்னா கார்டிசோல் ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேட் ஆகுது. ஸோ இதனால் நமக்கு என்ன ஆகும்? ஸோ ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு தோள்களில் அரிப்பு ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த அரிப்பு பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யலாம்? ஸோ இம்யூனோகுளோபின் டெஸ்ட் எடுத்து நம்ம பார்க்கணும். IgE, IgA R IgG, இது மூணுமே வந்து மெயினாக நம்ம டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நம்ம உடலில் எப்பப்பெல்லாம் அரிப்பு ஏற்படுதுன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதற்கான உணவு முறைகள் என்னென்ன, நமக்கு எதெல்லாம் ஃபஸ்ட்டு அலர்ஜி உண்டாக்குதோ அந்த உணவுகளை நம்ம வந்து தவிர்க்கிறது நலம். அதற்கு அடுத்ததாக என்ன உணவுகள்ங்க நம்ம எடுக்கலாம்? ஸோ உணவு முறையில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கான உணவுகளை வந்து நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்டுக்கணும். ஸோ அந்த வகையில் மூலிகைகள் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ சருமத்தில் ஒரு பிரச்சனை இருக்குங்க, அரிப்பு தடிப்பெல்லாம் இருக்குது. இதை சரி செய்கிறதுக்கு நமக்கு பேசிக்காக அருகம்புல் மிக சிறந்த ஒரு மூலிகை. ஸோ பெரும்பாலும் நம்ம கிளினிக்கில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்பொழுது இது எப்படி நம்ம கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிளட் பியூரிஃபை. ஸோ சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு பிளட் பியூரிஃபையர் ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு 30 டேஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். சரும பிரச்சனைகள் இருக்குதுன்னா தொடர்ந்து தான் மருந்துகள் எடுக்கணும். ஒரு சிலர் வந்து 2 நாளைக்கு நான் சாப்பிட்டு பார்க்குறேன், 1 வீக் நான் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஸோ தொடர்ந்து அந்த மருந்துகள் நம்ம இன்டேக் எடுக்கும்போது பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு ரிமூவ் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு பொதுவாக தோலில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அரிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அருகம்புல் நமக்கு பயன்படுது. So best antidote. So நம்ம உடலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள், அலர்ஜி இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கு அருகம்புல் நமக்கு பயன்படுது. ஸோ தொடர்ந்து இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ அருகம்புல் வந்து சேர்த்து எடுத்துக்கணும். அருகம்புல் சாறாக எடுக்கலாம், இல்லை அருகம்புல் கஷாயம் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நெல்லி. ஸோ இந்த நெல்லிக்காயை நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம கிளினிக்கில் எப்படி கொடுக்குறோம், பல நோய்களுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தோம்னா நெய் மருந்தாகவும் கொடுத்துட்ருக்கோம். இந்த நெய் மருந்து யாருக்கெல்லாம் இந்த நெல்லிக்காய் நெய் மருந்து நமக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும், சுகர் இருக்கக்கூடியவங்களுக்கும், நிறைய பேருக்கு அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்கும், ட்ரை ஸ்கின் இருக்கும், இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கும் நெல்லிக்காய் லேகியம் அல்லது நெல்லிக்காய் நெய்யாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த நெய் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, காலையில் ஸோ டெய்லி வந்து ஒரு 10 ml அளவுக்கு காலையில் நம்ம எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாக ஆரம்பிக்குது. ஸோ நெல்லிக்காய் நெய்யாக பயன்படுத்தலாம் அல்லது கற்ப மருந்தாக பயன்படுத்தலாம். சரும பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க நெல்லிக்காய் கற்பம் பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நெல்லிக்காய் பொடி, இதனோட கரிசலாங்கண்ணி சாறு விட்டு கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ தினந்தோறும் இதை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த நெல்லிக்காய் பொடி, கரிசலாங்கண்ணி சாறு விட்டு சாப்பிடணும். டெய்லி நம்ம கரிசலாங்கண்ணி சாறு எடுக்க முடியல அப்படின்னா நெல்லிக்காயை நம்ம பொடியாக்கி எடுத்துட்டு தேன் கலந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ தேன் கலந்து இதை சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ கழிவுகள் வெளியேறுது அப்படின்னாவே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாடியிலேருந்து டாக்ஸின்ஸும் வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் ஒரு ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குங்க. ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னா பூஞ்சை தொற்று. ஸோ ஒருத்தருக்கு இருந்து இன்னொருத்தர்கிட்ட அது வந்து கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம கிளியர் பண்ணணும்னா என்ன பண்ணலான்னா, ஸோ தனியாக டெய்லி ஒரு 5 to 10 minutes வந்து வெயிலில் சூரிய வெளிச்சம் நம்ம உடல் மீது படுற மாதிரி கொஞ்சம் நேரம் நம்ம நிற்கிறோம். ஸோ அதற்கு அடுத்தது நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம பாடியில் பயன்படுத்தக்கூடிய இந்த சோப் மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும். இதற்கு குளியல் பொடி ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பெஷலாக இந்த மாதிரியான சரும பிரச்சனைகளுக்கு நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். சரும பிரச்சனைகள் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதற்கேற்ற மாதிரி மருந்துகளும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சரும சார்ந்த தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.